அனைவருக்கும் வணக்கம். உலகம் நாலுகால் பாய்ச்சலில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதில் முக்கிய பங்கு பெறுவதும் இந்தியா என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியா பன்முனை முயற்சியில் பன்முனை வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் அது சார்ந்த வளர்ச்சியை அது எந்த அளவு இந்த காலகட்டத்தில் சாத்தியப்படுகிறதோ அந்த அளவு வளர வேண்டும் என்ற ஆவேசத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இப்போது இந்தியா சொந்தமாக கப்பல் நிர்மாணிக்கும் பணியையும் ஆரம்பித்திருக்கிறது. கப்பல் நிர்மாணம் என்பது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிறது என்றாலும் இந்தியாவில் வியாபார ரீதியாக கப்பல் உற்பத்தி இன்று வரை நடந்ததில்லை. அந்த வியாபார ரீதியான கப்பல் உற்பத்தியை தான் இப்போது இந்தியா ஆரம்பிக்கப் போகிறது. இதற்கு புகழ்பெற்ற அதானி குழுமம் களத்தில் இறங்க இருக்கிறது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள mudra port என்கின்ற துறைமுகத்தில் தான் இந்த கப்பல் தொழிற்சாலை ஆரம்பமாக உள்ளது. அதானது இன்றைய காலகட்டத்தில் மிக பிரபலமாக இருப்பது சீனா, தென்கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகள் தான் கப்பல் கட்டும் தொழிலில் மிக முன்னணியில் இருக்கின்ற நாடுகள். இவை 2028 வரையிலான வேலைக்கான எல்லா ஒப்பந்தங்களும் ஏற்கனவே செய்து முடித்துவிட்டன. எனவே இனி ஏதாவது ஒரு நாடு புதிய கப்பல் ஒன்று நிர்மாணிக்க வேண்டுமென்றால் 2028ற்கு பின்புதான் அந்த வேலையே ஆரம்பிக்க முடியும் என்பதுதான் இதில் உள்ள பிரச்சனை. இந்த சூழலை பயன்படுத்துவதற்கு தான் அதானி குழுமம் களத்தில் இறங்குகிறது. இதற்கு மத்திய அரசு முழு ஒத்துழைப்பும் கொடுக்கிறது. அதானது இந்தியா இன்று கப்பல் கட்டும் தொழிலில் உலக அளவில் பார்த்தோமானால் 20வது இடத்தில் இருக்கிறது. இந்த அதானி குழுமம் இனி களத்தில் இறங்கினால் 20லிருந்து 15வது இடத்திற்கு வந்து விடுவோம் என்று நம்புகிறோம். இப்போது இந்த 20வது இடத்தில் இருக்கும்போது உலக அளவில் கப்பல் கட்டும் சதவீதம் எவ்வளவு என்று பார்த்தோமானால் 0.05% என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு மத்திய அரசு திட்டமிடுவது முதல் 10 இடத்திலாவது மிக குறுகிய காலத்தில் வந்துவிட வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக முதல் 5 இடத்திற்குள் வர வேண்டும் என்றபடி மத்திய அரசு முயல்கிறது. அதற்காக நாட்டில் உள்ள விருப்பமான இதற்கு விரும்புகின்ற நிறுவனங்களை உற்சாகப்படுத்தவும் ஊக்கப்படுத்தவும் துணை புரியவும் மத்திய அரசு தயாராக இருக்கிறது. அதில் அதானி குழுமம் இப்போது முதலில் முன் வந்திருக்கிறது. இது ஏற்கனவே சில பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்டிருந்தாலும் சுமார் 45,000 கோடி செலவிலான வளர்ச்சி திட்டங்களும் துறைமுக மேம்படுத்தல்களும் முத்ரா துறைமுகத்தில் நடந்து கொண்டிருந்ததால் தான் இவ்வளவு காலதாமதம் ஆகியிருக்கிறது. ஆனால் இப்போது முழு மூச்சுடன் களத்தில் இறங்க அதானி குழுமம் தயாராகி இருக்கிறது. இதில் நாம் வெறும் அரசியலை மட்டும் பார்க்காமல் நமக்கு வேலைவாய்ப்பு, நாட்டின் முன்னேற்றம், நமது பொருளாதார வளர்ச்சி, அதோடு சேர்ந்து நமக்கு வேலைவாய்ப்பு, தனிமனித வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நாம் இதில் பார்க்க வேண்டுமே ஒழிய, நமது நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம் வளர்கிறது என்ற கோணத்தில் பார்க்க வேண்டுமே ஒழிய, அரசியல் பார்த்தோமானால் நமக்கு நிம்மதியும் இருக்காது, நமது வளர்ச்சியை பற்றி புரிந்து கொள்ளும் திறனும் நமக்கு இல்லாமல் போய்விடும். அதோடு நாடு வளரும்போது, நாடு நாலுகால் பாய்ச்சலில் முன்னேறும் போது அதில் நாம் நம்முடைய வாய்ப்பை தேடி எவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஆலோசித்து அதற்கான முன்னேற்பாடுகளையும் முன்னெடுக்கும் ஆக்கங்களையும் நாம் செய்ய வேண்டுமே ஒழிய குறை சொல்லி குத்தி இருந்தால் இழப்பு நமக்குத்தான். இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.